ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி பசும்பாலில் வச்சு பாலாடை எடுத்து ஒரு மாதம் சேகரித்து அதில் வந்து நான் வெண்ணெய் எடுத்து நெய் காய்ச்சிருக்கேங்க. நல்லாவே மணல் மணலாக சூப்பராக வந்திருக்கு, வாசமாகவும் இருக்குது. இந்த நெய் எப்படி காய்ச்சலான்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி பாலாடையில் வந்து எப்படி வந்து நெய் எடுக்கலான்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இது வந்து நான் வந்து ஒரு ஒரு மாதமாக வந்து சேர்த்து வச்ச பாலாடைங்க. நான் இது வந்து கட்டியாக இருந்துச்சு, நான் காலையிலேயே எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் இப்போ வந்து இலகுனா மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு ஓரளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து கி ஸ்பூனில் கிண்டி விட்டோம்னா நம்மளுக்கு வந்து அப்படியே களையணும், அந்த அளவுக்கு இருக்குது. நான் ஒரு ரெண்டு மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சுங்க இப்போ இது எடுத்து வச்சு. இப்போ வந்து இதில் வந்து தயிர் மோர் இருந்துச்சுன்னா உரம் ஊற்றிருங்க. இப்போ இதை வந்து நல்லா வந்து கிண்டி விட்டுருங்க ஃபுல்லாக. நல்லா வந்து கைவிடாமல் வந்து நல்லா கிண்டி விட்னாங்க. எல்லா இடத்துலையும் இந்த மோர் பரவுற மாதிரி கிண்டி விட்டுருங்க. ஒரு மூணு நிமிஷம் கிட்ட நல்லா கிண்டுங்க. நல்லா வந்து க்ரீமியாக வந்து கிண்டி விட்டுருங்க. அவ்வளோதான், எல்லா இடத்துலையும் பரவிருச்சு. ஒரு ஒரு நிமிஷம் கிண்டலாம். இப்போ நல்லா கிண்டியாச்சு. இப்போ வந்து ஃப்ரீசரில் வைக்கக்கூடாதுங்க. ஃப்ரீசர்லேருந்து கீழ் பகுதியில் வச்சுட்டு நாளை காலையில் எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ ஒரு நாள் ஆயிடுச்சு, நல்லாவே உறைஞ்சி இருக்குங்க. இப்போ வந்து இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஐஸ் வாட்டர் வந்து நான் கொஞ்சமாக ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ மிக்சி ஜாரில் வந்து இதை எடுத்து ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சமாக இருக்கிறதுனால எல்லாத்தையுமே வந்து நான் போட்டுக்க போகிறேங்க. முதல்ல வந்து ஐஸ் வாட்டர் ஊற்றாதீங்க. முதல்ல வந்து நல்லா வந்து ஒரு அடி அடிச்சுட்டு வந்துடலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து க்ரீமியாக தாங்க இருக்கும். முதல்ல வெண்ணெய் வரலையேன்னு சொல்லிட்டு பயந்துடாதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து க்ரீமியாக தான் இருக்கும். ஃப்ரெஷ் க்ரீம் வந்து இப்படி தான் செய்கிறாங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து ஐஸ் போட்டுக்குங்க. ஐஸ் போட்டு ஐஸ் வாட்டரையும் ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு ஊற்றிட்டு இப்போ வந்து திருப்பியும் வந்து ஓட்டிகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லாவே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட கை விடாமல் அடித்தாச்சுங்க. பாருங்க எப்படி முதல்ல வந்து க்ரீமாக இருக்கும். ஐயோ க்ரீமாக வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் பயந்துடாதீங்க. இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு வடி எடுத்துக்கலாம். வடியில் வந்து நம்ம வந்து ஊற்றிடலாம்.
இதில் இருக்கிற தண்ணியெலாம் கொஞ்ச நேரம் வடிட்டோம். எவ்வளோ வெண்ணெய் கிடச்சிருக்கு பாருங்கள். இன்னும் கூட ஒரு அடி அடிக்கலாம், இன்னும் வெண்ணெய் வருதா பார்ப்போம். இப்போ வந்து அந்த அளவுக்கு வரலைங்க, கொஞ்சம் தான் வந்திருக்கு. நம்ம இது வரலாம் வந்து அப்படி எடுத்துடலாம். இந்த மோரை வந்து நம்ம வந்து உப்பு போட்டு குடிச்சிடலாங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இருக்கிற தண்ணி வந்து நல்லாவே வடிஞ்சிருச்சுங்க. ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சு இந்த வெண்ணெயை வந்து அப்படியே எடுத்துக்கலாம். இதில் போட்டு நம்ம வந்து லைட்டாக வந்து அலசிடலாம். அப்போ தான் வந்து எண்ணெய் வெ வெண்ணெய் வந்து கெடாமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா வந்து பிழிஞ்சு எடுத்துக்கோங்க வெண்ணெயை. பாருங்கள் எவ்வளோ கிடச்சிருக்கு பாருங்கள். நான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இது இப்போ நல்லாவே வந்து அலசி எடுத்தாச்சுங்க இந்த மூ தண்ணியில். பாருங்கள் நம்மளுக்கு இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு கடாயில் போட்டுக்கலாம். இப்போ கேஸ் மேலே வச்சு கேஸ் ஆன் பண்ணிடலாம். இதில் ஒரு மைன்யூட்டான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஐஸ் தண்ணியில் தான் வந்து இந்த வெண்ணெயை வந்து அலசணும். ரெண்டாவது, மிக்சியில் வந்து நல்லா அடிக்கும்போது க்ரீமியாக இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் விடாமல் கடைசி ஸ்டேஜில் வந்து வெறுத்து போய் விட்டுருவாங்க. நல்லா வந்து ஒரு பத்து நிமிஷங்கிட்ட அடித்தா மட்டும்தாங்க நம்மளுக்கு வெண்ணெய் திரண்டு வரும். இப்போ இது இலகிறதுக்குள்ளே கொஞ்சம் முருங்கைக்கீரை பறிச்சுட்டு வந்துடலாம் மரத்துலேருந்து. நான் இந்த அளவுக்கு வந்து முருங்கைக்கீரை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லா அலசி உதிரிட்டேன். இப்போ அப்படி அப்படியே வந்து கொஞ்சமாக வந்து இலகி உரங்க. இதில் இருக்கிற தண்ணி தன்மைலாம் கரைஞ்ச பிறகு அப்படியே நெய் ரெடி ஆகிடும். முதல் நல்லா வந்து கரையட்டும். அடி பிடிக்காமல் லைட்டாக வந்து அப்படியே கிண்டி விட்டுருங்க. சுத்தமான நெய் நம்மளுக்கு கிடைக்கும். இது வந்து மாட்டு பாலுங்க. இது பாக்கெட் பாலில் நான் வந்து இதுவரைலாம் ட்ரை பண்ணல. மாட்டு பாலுன்றதுனால நம்மளுக்கு நிறையவே நெய் கிடைக்கும். பாலாடை வந்து நீங்கள் நிறைய சேகரிக்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் ரொம்ப வந்து பாலை கொதிக்காமல் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா நல்லா கனமான லேயர் கிடைக்கும். அப்படி கேட்கும்போது நமக்கு நிறையவே வந்து பாலாடை சேரும்.
லைட்டாக வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா வந்து நீங்கள் கிண்டி கிண்டி விட்டுருங்க. நெய் காய்ச்சும் போது நல்லா ஒரு கன அடி கனமான கடாயாக வச்சு காய்ச்சினிங்கன்னா அடியே பிடிக்காதுங்க. ரொம்பவே சூப்பராக வரும் நம்மளுக்கு. இரும்பு கடாயாக இருந்தால் கூட இன்னுமே பெட்டராக இருக்கும். பாருங்க, நான் நல்லா வந்து ஐஸ் ஐஸ் தண்ணியில் அலசி நிறைய எடுத்துட்டேன் நான். நீங்கள் சரியாக அலசாமல் போட்டிங்கன்னா நிறைய வேஸ்டேஜ் வரும். நான் நல்லா ஐஸ் தண்ணி ஐஸ் ஜில்லுன்னு போட்டு நல்லா வந்து எடுத்துட்டேன். இந்த மொத்த சலசலப்பும் அடங்கின பிறகு இந்த கீரையை வந்து பிச்சு போடணுங்க. நான் வந்து காம்போட தான் பிச்சு போட போகிறேன். இந்த ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். தண்ணி நல்லா வடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து இப்போ ஒரு பத்து நிமிஷத்துலேயே நம்மளுக்கு ரெடி நெய் வந்து ரெடி ஆகிடுங்க. பாருங்க எவ்வளோ சீக்கிரம் ரெடி ஆயிடுச்சு. தீயை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப ஐயா வைக்காதீங்க. அவ்வளோதான், நல்லாவே நெய் முறிஞ்சிருச்சு. இப்போ வந்து முருங்கைக்கீரையை வந்து நல்லா வந்து இப்படி கிள்ளி போட்டுக்கலாம். இப்படி போட்டோம்னா பொரியணுங்க, அப்போ தான் நெய் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான், கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். ஆறுன வரைக்கும் பார்ப்போம் எவ்வளோ நெய் வந்திருக்குன்னு. வடிகட்டி இப்போ எல்லாம் நுரைய அடங்கிடுச்சுங்க. ஆனால் சூடாக தான் இருக்குது. இப்போ கடாயை நவுத்தி வச்சுட்டு ஒரு கிண்ணத்தில் வடிகட்டி பார்த்துடலாம் எவ்வளோ இருக்குன்னு. இப்போ நல்லாவே வடிகட்டியாச்சு. பிழிஞ்சு விட்டுருங்க. இப்போ எவ்வளோ வந்திருக்குன்னு பார்ப்போம். இது வந்து இரநூறு சிட்டிங்க. நான் வந்து பருப்பு அளக்கிறதுக்காக வச்சுருக்கிறேன். அதில் வந்து நம்ம அளந்து பார்த்துடலாம் எவ்வளோ நெய் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அளந்து பார்த்துடலாம். இன்னும் தெளியணுங்க, நான் உடனே காட்டுறேன். நம்மளுக்கு குறைஞ்சது இரநூறு கிராம் வந்திருக்குங்க. இந்த மண்டியெலாம் வந்து சேர்த்தோம்னா குறைஞ்சது வந்து இரநூறு கிராம் கிடச்சிருக்கு நெய். கடாயிலையும் கொஞ்சம் ஒட்டிகிட்ருக்கு. இப்போது ஒரு கண்ணாடி கிளாஸில் வந்து நம்ம வடிகட்டிடலாம். அப்போ தான் வந்து நம்மளுக்கு எவ்வளோ அளவு வந்திருக்குன்னு சொல் தெரியும். மஞ்சள் கலரில் இருக்குங்க எப்போவுமே வந்து ஒரிஜினல் நெய். பாருங்கள் எவ்வளோ மஞ்சளாக இருக்குது.
அவ்வளோதான். பால் ஆடை இருந்துச்சுன்னா வீட்டிலே வந்து நெய் காய்ச்சலாங்க. ரொம்ப சுத்தமான நெய் குழந்தைங்களுக்கு ஊற்றி கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம இந்த ஆறின பிறகு வந்து நான் நொய் நொய்யாக ரவ ரவையாக இருக்குங்க. நான் கடைசியாக ஆறின பிறகு உங்களுக்கு நெய் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.